Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இதனால எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நமக்கு சந்திராஷ்டமம் இன்றைய தினம் முழுமையாக இருக்குங்க. இன்றைய ஒரு நாள் மட்டும்தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் முக்கியமான சில கவ-, விஷயங்களை கவனிச்சு கொஞ்சம் கூடுதல் கவனமோட விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா வேற லெவல்ல சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செயல்படணுங்க, அவசரப்படக்கூடாது. நிதானம், பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. மேலும் இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கோபம் காரணமாக கோபம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஏற்படுங்க. கோபத்தினால நீங்க நிதானத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க வார்த்தைகளிலும் தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால கோபத்தை மட்டும் நீங்க விட்டொழிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவல்ல நீங்க தான் கிங்குங்கிற மாதிரியான சூழல் உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யோசித்து செயல்படுறதுக்கான தடைகளை உருவாக்குவது முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க கோபம் தான். அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களால நிறைய விஷயங்களை யோசித்து சிந்தித்து செயல்பட்டு நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால நீங்க ம-, அதை கட்டாயமாக கோபத்தை மனசுல இருந்து தூக்கி எறிகிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றையெல்லாம் செய்து ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை ஈடுபட்டு நீங்கள் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ட-, மனசை டைவர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களை ஏமாத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகவோ அல்லது தேவையில்லாத பொருட்களை வாங்கி சேர்க்கறதுக்காகவோ வந்து பயன்படுத்தி அவர்கள் அதன் மூலமாக லாபத்தை பார்த்துருவாங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால பணத்தை இன்னைக்கு வெளியெடுக்காதீங்க. நாளைக்கு உங்க பணத்தை எல்லாம் நீங்க வேணுங்கிற செலவு பண்றதுக்காக வெளியெடுக்கலாங்க. இன்னைக்கு உங்க பணத்தை பத்திரமா பூட்டி வைக்கிறது ரொம்ப அவசியங்க. ரொம்ப சிக்கனமா இருக்கணும். பட்ஜெட் போட்டு ரொம்ப அவசியம் மட்டும் செலவுகளை பண்ணுங்க. பணத்தை யாருக்கிட்டையும் கொடுத்து ஏமாறக்கூடாதுங்க. அது இன்னைக்கு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி தற்பெருமையான உணர்வுகளை உங்க மனதில் இருக்கக்கூடாது. இன்றைய தினம் மனசில் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா உங்களை காரியங்களில் ஈடுபடணும் அப்படின்னா வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான காரியங்களை ஈடுபடும்போது கூட சில இழுபறியான சூழல் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க மனசுல சில தேவையில்லாத எண்ணங்களை வந்து குப்பை மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. அதனாலதான் உங்க காரியங்கள் இழுபறியாக மாறும். அதனால உங்க காரியங்கள் எதை பண்றீங்களோ அதை மட்டும் மத்தி யோசித்து நீங்க உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வந்து இன்னைக்கு மனதுல வந்து குழப்பத்தை உருவாக்கி தரும். அதை தவிர்த்து விடுங்கள். மனதுல தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆனா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க அனுபவத்தை பயன்படுத்தி வழக்கமான வேலைகளை மட்டும் முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனக்குழப்பத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பதற்றம் இல்லாம பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு காரியமாக முடிச்சுட்டு ஒரு காரியங்கள் முடிஞ்சிருச்சுன்னா அதை நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிக்கோங்க. அது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, அதுல வேற ஏதாவது பிழைகள் இருக்கா அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கிறது நல்லது. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல பணிகளை நீங்கள் பெற முடியுங்க. உதவி பணிகளில் கூட நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க மனசை வந்து சுத்தமா உங்க டைவர்ஷன் தேவையில்லாத டைவர்ஷனை ஏற்படுத்திக் கொள்ளாம நீங்க சிறப்பாக பராமரிக்கிறது இன்னைக்கு முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வார்த்தைகள், உங்க பேச்சுல நிதானம் தேவை. கனிவா அன்பா எல்லாத்துக்கிட்டையும் பழகுறது உங்களுக்கு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தி தருங்க. மாறாக தகாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டீங்கன்னா அது உங்களுக்கு வேற லெவல்ல பெரிய அளவுல தீமையை விளைவிக்குங்கிறதுனால நீங்க அதெல்லாம் மறந்து விடுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கனிவா அன்பா பேசுங்க. அப்படி முடியாத சூழல் இருக்கு அப்படின்னா மற்றவங்க உங்களை அதிகமாக கோவப்படுத்துறாங்க, அவங்ககிட்ட போய் எப்படி கனிவா பேசுறதுன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல அமைதியா இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. ஸோ அமைதி தேவை. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருக்கணும். எங்க பேசுறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. மேலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், அவனுக்கு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு யார் நம்பியும் பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை எல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. அது திரும்ப வராமல் போகலாம். அப்புறம் உங்களை பிடிச்சிக்குவாங்க. ஜாமீன் கையெழுத்து போறது கூட இன்னைக்கு நீங்க யோசிச்சு தாங்க செயல்படணும். அவசரப்பட வேண்டாம். நிதானமாக பணப்பரிவர்த்தனைகளை நீங்க பொறுமையாக மேற்கொண்டு நீங்கள் வந்து வார்த்தைகள் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டு மனசுல பயத்தை வந்து வரவழைக்க கூடாது. சில பேர் பிரம்ம பிடிச்ச மாதிரி தேவையில்லாத நடக்காத விஷயங்கள்லாம் வந்து நடந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து மனதில் உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஒரு சீன் கிரியேட் பண்ணி வைப்பாங்க. அதனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை நினைச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிவிடும். அதனால நடக்காத விஷயங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காம நடக்க போற விஷயங்களை பத்தி மட்டும் மைண்ட்ல வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை ஏற்றிக்கிட்டு நீங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள். விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது ஹேண்டில் பண்றீங்க, தங்க நகைகள் அல்லது வேற ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துட்டு போறீங்க, அதாவது பொருட்களை வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கூடுதல் கவனமாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் உங்க காதல் வாழ்க்கை, உங்க உத்தியோக பணிகள், அலுவலகம் என அனைத்துக்குமே வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளணுங்க. அப்பதான் இன்றைய நாள் வந்து மிக மிக அழகான ஒரு நாளாக மாறும். உங்க குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இதன் மூலமாக அழகாக மாறுங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கான குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்ல சில விஷயங்களை செஞ்சாகணுங்கிற கட்டாயம் இருந்ததுன்னா அப்படின்னா உங்களால் காரியங்களை தள்ளி போட முடியல அப்படின்னா நீங்க தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. ஸோ இன்றைய நாள் ஒரு நாள் பொறுமையாக இருங்க. முக்கியமான வேலைகள்லாம் மட்டும் செஞ்சுட்டு ம- அவசியமான செலவுகள்லாம் பண்ணிட்டு மட்டும் பண்ணிட்டு இன்னைக்கு நிம்மதியா இருங்க. நாளைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. எனவே நாளை தினம் ஒத்தி வைக்க முடிந்தால் நிறைய காரியங்களை ஒத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு டார்க் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் இருக்கலாங்க. உங்கள் பணிகளில் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அலைச்சல்களை தவிர்ப்பதற்காக முடிந்த அளவுக்கு பிரயாணங்களை தவிர்த்து விடுங்கள், பயணங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். தற்பெருமை சார்ந்த விஷயங்களை நீங்கள் பேசிட்டு நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கான நல்ல விஷயங்களை வந்து கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அதனால அந்த மாதிரி தற்பெருமை பேச்சுக்கெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில விஷயங்களை திருப்தி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொறுமையாக இருந்து அந்த காரியங்களை திருப்தி பெறக்கூடிய வகையில் சூழலை உருவாக்கி கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டுங்க. புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. திருப்தி இல்லாத ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால அதை மேனேஜ் பண்றதுக்கு ரெடியாக தாங்க இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு காஸ்ட்லியான பொருட்களை நீங்க விலையுயர்ந்த பொருட்கள் அல்லது கருவிகளை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் தொலைத்து விடவோ அல்லது உடைத்து விட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சிந்தித்து யோசித்து நிதானித்து செயல்படணும். அதுக்கு உங்களுக்கு கோபம் வந்து தடையாக இருக்குங்கிறதுனால கோபத்தை விட்டொழித்துட்டு நிதானத்தை சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த வாக்குறுதிகளையும் யாருக்கும் இன்னைக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.